இணைய வழியில் ரம்மியில் பணத்தை இழந்த பதினைந்து உயிர்கள் பலியான பிறகும் மக்களை காக்க அரசுக்கு மனம் வரவில்லையா என மருத்துவர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். இணையவழி சூதாட்டத்திற்கு தடை பெற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை சாலிகிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற தனியார் நிறுவன மேலாளர் இணையவழி சூதாட்டத்தில் ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கும் கூடுதலான பணத்தை இழந்ததால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். கிருஷ்ணமூர்த்தியை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொண்டுள்ளார். தனியார் நிறுவன மேலாளரான கிருஷ்ணமூர்த்தி கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக இணையவழி சூதாட்டத்திற்கு அடிமையாகியுள்ளார். தமது குடும்பத்தினருக்கு தெரியாமல் இணையவழியில் சூதாடி ரூபாய் பதினைந்து லட்சத்தை இழந்த அவர் கடுமையான குற்ற உணர்விலும் மன உளைச்சலிலும் தவித்திருக்கிறார். மன உளைச்சல் ஒரு கட்டத்தில் தாங்க முடியாத நிலைக்குச் சென்றதால் தற்கொலை செய்து கொண்டார். இணையவழி சூதாட்டம் ஒவ்வொருவரையும் எப்படியெல்லாம் அடிமையாக்கி அழிக்கும் என்பதற்கு கிருஷ்ணமூர்த்திதான் மோசமான எடுத்துக்காட்டு. இணையவழி சூதாட்டம் எளிதில் அழிக்க முடியாத பெரும் தீங்காகும். பாமக நடத்திய தொடர் போராட்டங்களின் காரணமாக இணையவழி சூதாட்டம் இருமுறை தடை செய்யப்பட்டது. ஆனாலும் அந்த தடையை நீதிமன்றத்தில் நியாயப்படுத்த தமிழக அரசு தவறிவிட்டதன் காரணமாகவே இணையவழி சூதாட்டம் லட்சக்கணக்கான குடும்பங்களை மீள முடியாத கடன் வலையில் சிக்க வைத்திருக்கிறது. தமிழக அரசு இயற்றிய இணையவழி சூதாட்ட தடை சட்டம் ரம்மி, போக்கர் போன்ற விளையாட்டுகளுக்கு பொருந்தாது என்று கடந்த நவம்பர் பத்தாம் நாள் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததற்கு பிறகு கடந்த ஒன்பது மாதங்களில் மொத்தம் பதினைந்து பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். கடந்த ஒரு மாத இடைவெளிக்குள்ளாக இருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இணையவழி சூதாட்டம் தடை செய்யப்படவில்லை என்றால் தற்கொலைகள் அதிகரிப்பதை தடுக்க முடியாது. இணையவழி சூதாட்ட தற்கொலைகளுக்கு முடிவு கட்டுவதற்கான ஒரே தீர்வு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடை பெறுவதுதான். ஆனால் தீர்ப்பளிக்கப்பட்டு ஒன்பது மாதங்களுக்கு மேலாகியும் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசால் தடை பெற முடியவில்லை. உச்சநீதிமன்றம் கோடை விடுமுறைக்கு பிறகு திறக்கப்பட்டு ஒரு மாதத்திற்கு மேலாகியும் கூட அந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வரவோ சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தடை பெறவோ எந்த முயற்சியையும் தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை. தமிழக அரசின் அலட்சியம் காரணமாக இணையவழி சூதாட்டத்தில் பணத்தை இழந்த பதினைந்து பேர் தற்கொலை செய்து கொண்டுள்ள நிலையில் இன்னும் எத்தனை உயிர்கள் பலியாவதை தமிழக அரசு வேடிக்கை பார்க்கப் போகிறது? தமிழ்நாட்டு மக்கள் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அக்கறை இருந்தால் இந்த விவகாரத்தில் இனியும் உறங்கிக் கொண்டிருக்காமல் உச்சநீதிமன்றத்தில் இணையவழி சூதாட்ட தடை தொடர்பான வழக்கை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வரவும் சரியான காரணங்களை முன்வைத்து இணையவழி சூதாட்டத்திற்கு தடை பெறுவதற்கும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.